ஹாய் தோஸ்தோ, welcome to Mass Spoken Hindi YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். சில பொதுவான சூழ்நிலையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஹிந்தி வாக்கியங்களை தமிழ் அர்த்தத்தோடு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஹிந்தி வார்த்தைகளை எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம ஆங்கிலத்துலேயும் சரி தமிழ்லையும் சரி எழுத்து மூலியமாக நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா எல்லா வீடியோஸ்லையுமே. ஸோ இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட டாபிக் எடுத்து அதில் ஒரு 5 to 6 sentences பார்த்துடலாம். ஸோ that உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதுவுமே நம்ம டெய்லி பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக தான் இருக்கும். யூஸ்வலி நம்ம அதை யூஸ் பண்ணுவோம் அந்த வேர்ட்ஸ்னால். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா திருமண விழா, சினிமா பார்க்கும்போது, விளையாட்டு மைதானத்தில், இந்த மாதிரி அண்ட் டூரிஸ்ட் ஆஃபீஸில், ஸோ இந்த மாதிரி இடத்துல பயன்படுத்தக்கூடிய ஹிந்தி சென்டென்சஸ் தான் நம்ம தமிழ் அர்த்தத்தோடு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெட்டிங் செரமனி டாபிக் தான் எடுத்திருக்கோம். இந்த தலைப்பில் தான் நம்ம ஒரு 5-6 சென்டென்சஸ் பார்த்துடலாமே, அதோட தமிழ் அர்த்தத்தையும் பார்த்துடலாம். ப்ளஸ் ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம் அப்படின்ற தமிழ் எழுத்தோடு நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது வெட்டிங் செரமனியில் நம்ம உரையாடல் தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா. ஸோ மாப்பிள்ளை ஊர்வலம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு நம்ம சம்டைம்ஸ் கேட்போம். ஸோ அதை எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? மாப்பிள்ளை ஊர்வலம் எங்கேருந்து வருது? ஹிந்தியில் பாராத் கஹா சே ஆயி ஹை, பாராத் கஹா சே ஆயி ஹை. ஹிந்தியில் பாராத் அப்படின்னது தமிழில் நம்ம மாப்பிள்ளை ஊர்வலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அதை ஹிந்தியில் பாராத் அப்படின்னு சொல்லுவாங்க. பாராத் கஹா சே அப்படின்னா எங்கேருந்து அப்படின்ட்டு அர்த்தம். கஹா அப்படின்னா எங்கே. ஸோ எங்கிருந்து அப்படின்னு நம்ம கேட்குறப்போ ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கஹா சே அப்படின்னு கேட்கலாம். ஆயி ஹே அப்படின்னா வந்தது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ மாப்பிள்ளை ஊர்வலம் எங்கேருந்து வருது? பாரத் கஹா சே ஆயி ஹே. அடுத்து மாப்பிள்ளை ஊர்வலம் எங்கே போகும்? ஃபஸ்ட்டு எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டோம். அடுத்து எங்கே போகுது அப்படின்னு கேட்குறத ஹிந்தியில் பாரத் கஹா ஜாயேகி, பாரத் கஹா ஜாயேகி. பாரத் அப்படின்னா ஆல்ரெடி நான் சொன்னேன் மாப்பிள்ளை ஊர்வலம் எங்கே அப்படின்றப்போ கஹா ஜாயேகி அப்படின்னா போகும் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ மாப்பிள்ளை ஊர்வலம் எங்கே போகும்? பாரத் கஹா ஜாயேகி, பாரத் கஹா ஜாயேகி. எங்கே போகும் அப்படின்னு கேட்குறப்போ கஹா ஜாயேகி அப்படின்னு சொல்லலாம். உங்களிடத்தில் வரதட்சணை பழக்கம் இருக்கிறதா? உங்கள்கிட்ட டௌரி பழக்கம் இருக்குதா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கியா ஆப் லோகோ மே தஹேஜ் கி பிரதா ஹை, கியா ஆப் லோகோ மே தஹேஜ் கி பிரதா ஹை. ஆப் லோகோ அப்படின்றது உங்களிடத்தில் அப்படின்ட்டு அர்த்தம். ஆப் லோகோமே அப்படின்னா உங்களிடத்தில் அப்படின்ட்டு அர்த்தம். தஹேஜ் அப்படின்னா வரதட்சணை, டௌரி சொல்கிறோம் இல்லையா, ஹிந்தியில் தஹேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதா ஹே அப்படின்றது அந்த பழக்க வழக்கம் இருக்குதா அப்படின்றது கேட்குறது. ஸோ உங்களிடத்தில் வரதட்சணை பழக்கம் இருக்கிறதா அந்த கேள்வி கேட்குறோம் இல்லையா, இருக்கிறதா அப்படின்றப்போ நம்ம கியா அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணுறோம். ஸோ எப்படி சொல்லலாம் அப்படின்னா கியா ஆப் லோகோ மே தஹேஜ் கி பிரதா ஹே, கியா ஆப் லோகோ மே தஹேஜ் கி பிரதா ஹே. பிரதா ஹே அப்படின்னா அந்த பழக்க வழக்கம் இருக்குதா அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ உங்களிடத்தில் வரதட்சணை பழக்கம் இருக்கிறதா அப்படின்றத ஹிந்தியில் கியா ஆப் லோகோ மே தஹேஜ் கி பிரதா ஹே.
திருமணத்திற்கான சுபமுகூர்த்தம் எப்போது, சுபமுகூர்த்தம் எப்போ அப்படின்னு கேட்குறத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா விவாக கா முகூர்த்த கப் கா ஹை. விவாக கா முகூர்த்த கப் கா ஹை. விவாக அப்படின்றது திருமணம். இது இன்னொன்று சொல்லுவாங்க ஷாதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விவாக கா முகூர்த்தம் அப்படின்றது முகூர்த்தம், கப் அப்படின்றது எப்போது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ திருமணத்திற்கான முகூர்த்தம் எப்போது அப்படின்னு வாக்கியமாக கேட்குறப்போ விவாக கா முகூர்த்த கப் கா ஹை அப்படின்னு கேட்கலாம். நான் மணமகன் மற்றும் மணமகளை பார்க்க விரும்புகிறேன். நான் பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்க விரும்புகிறேன் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா மே துலா துலன் கோ தேக்னா சாத்தா அல்லது சாத்தி ஹூம், மேல்னா சாத்தா ஃபீமேல்னா சாத்தி ஹூம். தூலா அப்படின்றது மணமகன். ஓகேவா? தூலா அப்படின்னா மணமகன், துலன் அப்படின்றது மணமகள். ஓகேவா? புரிஞ்சிருக்கும். தூலா அப்படின்றது மணமகன், துலன் அப்படின்னா மணமகன், தேக்னா அப்படின்றது பார்க்குறது. ஸோ பார்க்க விரும்புகிறேன் அப்படின்றப்போ தேக்னா சாத்தா அப்படின்னு சொல்லலாம். ஓகே, தேக்னா சாத்தா ஹூ. இதுவே ஒரு பெண்பாலாக இருந்தால் தேக்னா சாத்தி ஹூ அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் மணமகன் மற்றும் மணமகளை பார்க்க விரும்புகிறேன் அப்படின்றத ஹிந்தியில் மே துலா துலன் கோ தேக்னா சாத்தா அல்லது சாத்தி ஹூ. மே அப்படின்னா நான். ஓகே, அந்த இன் சவுண்டு வரும் மே. ஓகே, ஸோ நான் மணமகன் மற்றும் மணமகளை பார்க்க விரும்புகிறேன். மே தூலா துலன் கோ தேக்னா சாத்தா ஹூ. திருமணம் அல்லது விருந்து மிகவும் நன்றாக இருந்தது. திருமணம் நல்லா இருந்துச்சு அல்லது விருந்து நல்லா இருந்துச்சு அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஷாதி அல்லது பாட்டி. திருமணம் அப்படின்றப்போ ஷாதின்னு சொல்லலாம், விருந்து அதை பாட்டின்னு கூட சொல்லலாம். பகுத் அச்சி ரஹி, பகுத் அச்சி ரஹினா மிகவும் நல்லா இருந்தது அப்படின்ட்டு அர்த்தம். இந்த சிறிய பரிசை ஏற்றுக்கொள்ளுங்கள். நம்ம சொல்லுவோம் என்னோட இந்த சின்ன கிஃப்ட்டை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா பேச்சு வழக்கில். அதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா யஹ சோட்டா தோஹஃபா ஸ்வீகார் கரே. யஹ அப்படின்றது இது, இந்த. ஓகே, சோட்டா அப்படின்னா சிறிய, சின்னதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் சோட்டா. தோஃபா அப்படின்றது நம்ம கிஃப்ட், பரிசுன்னு சொல்கிறோம்ல அது. ஸ்வீகார் கரே அப்படின்னா ஏற்றுக்கோங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ இந்த சிறிய பரிசை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஹிந்தியில் யஹ சோட்டா தோஃபா ஸ்வீகார் கரே. யஹ சோட்டா தோஃபா ஸ்வீகார் கரே. ஸோ இந்த சின்ன பரிசை ஏற்றுக்கோங்க, யஹ சோட்டா தோஃபா ஸ்வீகார் கரே. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மூவி பார்க்குறப்போ நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் தான், வாக்கியங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம் ஹிந்தியில் வித் தமிழ் மீனிங்கோட ப்ளஸ் ஹிந்தி ப்ரொனன்சியேஷன் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இங்கே என்ன படம் ஓடுது, இங்கே என்ன படம் ஓடுது அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா யஹா கौन सी ஃபில்ம் லகி ஹை. யஹா கौन சி ஃபில்ம் லகி ஹை. யஹா அப்படின்னா இங்கே, கौन சி அப்படின்னா என்ன, ஃபில்ம் லகி ஹை அப்படின்ற என்ன படம் ஓடுது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ இங்கே என்ன படம் ஓடுது அப்படின்றத யஹா கौन சி ஃபில்ம் லகி ஹை.
இந்த திரைப்படம் நல்லா இருக்கா, இந்த படம் நல்லா இருக்கா அப்படின்றது எப்படி ஹிந்தியில் கேட்கலாம் அப்படின்னா, கியா யஹ் ஃபில்ம் அச்சி ஹை, கியா யஹ் ஃபில்ம் அச்சி ஹை. யஹ் ஃபில்ம் அப்படின்னா இந்த படம், இந்த திரைப்படம் நல்லா இருக்குதா அப்படின்றப்போ அச்சி ஹே அப்படின்னு கேட்கலாம். நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா, அதனால தான் வாக்கியத்துக்கு முதல்ல கியா யஹ் ஃபில்ம் அச்சி ஹே அப்படின்னு கேட்டிருக்கோம். அல்லது இன்னொரு விதமாகவும் கேட்கலாம், யஹ் ஃபில்ம் அச்சி ஹே கியா அப்படின்னு கூட கேட்கலாம். கியா யஹ் ஃபில்ம் அச்சி ஹே இப்படியும் கேட்கலாம். ரெண்டுமே கரெக்டு தான். ஓகேவா? அடுத்து இந்த திரைப்படத்தில் யார் யாரெல்லாம் நடிகர்கள், இந்த படத்தில் யாரெல்லாம் நடிகர்கள் அப்படின்னு கேட்குறத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, is film May Kaun Kaun say Kalakar high, is film May Kaun Kaun say Kalakar high. Is ஃபில்மே அப்படின்னா இந்த திரைப்படத்தில் அப்படின்ட்டு அர்த்தம். Is film அப்படின்னா இந்த படம் அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேவா? ஸோ இந்த படத்தில், இந்த படத்தில் அப்படின்னு கேட்குறப்போ இஸ் ஃபில்மே அப்படின்னு கேட்கலாம். இஸ் ஃபில்மே கான் கான் யார் யாரெல்லாம் அப்படின்ட்டு அர்த்தம். கான் கான் சே கலாக்கார் ஹே, கலாக்கார் அப்படின்றது தாங்க நடிகர்கள். ஓகேவா? ஸோ இந்த திரைப்படத்தில் யார் யாரெல்லாம் நடிகர்கள், is ஃபில்மே கான் கான் சே கலாக்கார் ஹே. ஸோ இந்த மே சே எப்போல்லாம் யூஸ் பண்ண நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த திரைப்படத்தில், இந்த படத்தில் அந்த ல நம்ம தமிழில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி தாங்க ஹிந்தியில் அந்த அந்த ல நம்ம தமிழில் யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி ஹிந்தியில் இஸ் ஃபில்மே அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? Is ஃபில்மே கான் கான் சே கலாக்கார் ஹே, யார் யாரெல்லாம் நடிகர்கள், is ஃபில்மே கான் கான் சே கலாக்கார் ஹே. பால்கனிக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க, பால்கனிக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க. பால்கனிக்கா ஏக் டிக்கெட் தே தீஜியே. தேட்டரில் நம்ம பால்கனிக்கு ஒரு டிக்கெட் கேட்குறப்போ எப்படி ஹிந்தியில் கேட்கலாம் அப்படின்னா, பால்கனிக்கா ஏக் டிக்கெட் தே தீஜியே. இந்த ஏக் அப்படின்ற இடத்துல எத்தனை நம்பரோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏக் டிக்கெட் தே தீஜியே அப்படின்னா கொடுங்க அப்படின்ட்டு அர்த்தம். திரைப்படம் எத்தனை மணிக்கு ஆரம்பமாகும், படம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ஃபில்ம் கிஸ் சமய் ஷுரு ஹோகி, ஃபில்ம் கிஸ் சமய் ஷுரு ஹோகி. கிஸ் சமய் அப்படின்னா எத்தனை மணி, ஷுரு ஹோகி அப்படின்றது ஆரம்பமாகும். ஃபில்ம் கிஸ் சமய் ஷுரு ஹோகி. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டு தான். ஸோ இது ரெகார்டிங் நம்ம சென்டென்சஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து, நான் இன்றைக்கி வந்து எல்லா கேமையும் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி கால்பந்து, ஹாக்கி, கிரிக்கெட் போட்டி பார்க்க விரும்புகிறேன். ஸோ இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மே ஆஜ் ஏதாவது இருக்கட்டும், ஃபுட்பால், ஹாக்கி, கிரிக்கெட் எதுனாலும் இருக்கட்டும், மே ஆஜ் கிரிக்கெட் மேட்ச் தேக்னா சாத்தா அல்லது சாத்தி ஹூம். ஆண் பாலுக்கு சாத்தா, பெண் பாலுக்கு சாத்தி. ஓகேவா? ஸோ நான் இன்றைக்கி கால்பந்து அல்லது ஹாக்கி அல்லது கிரிக்கெட் போட்டி பார்க்க விரும்புகிறேன் அப்படின்றது மே ஆஜ் ஃபுட்பால் और ஹாக்கி கிரிக்கெட் மேட்ச் தேக்னா சாத்தா அல்லது சாத்தி ஹூம். தேக்னா அப்படின்றது பார்க்கறது. ஓகே, ஸோ பார்க்க விரும்புகிறேன் அப்படின்றப்போ தேக்னா சாத்தா ஹூம் அப்படின்னு சொல்லலாம்.
இது வந்து ஃபுட்பால், ஹாக்கி, கிரிக்கெட் இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ நம்ம மறுபடியும் முதல்ல இருந்து பார்த்துடலாம். ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, ஓகேவா? நான் அப்படின்றதுக்கு ஹிந்தியில் மே அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நான் இன்னைக்கு கிரிக்கெட் மேட்ச் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மே ஆஜ் கிரிக்கெட் மேட்ச் தேக்னா சாத்தா ஹூம் அல்லது சாத்தி ஹூம். மே ஆஜ் கிரிக்கெட் மேட்ச் தேக்னா சாத்தா ஹூம். அடுத்து எந்த அணிகளுக்கு இடையே போட்டி நடக்கிறது, எந்த டீமுக்குள்ளே போட்டி நடக்குது அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, மேட்ச் கின் டீமோं के बीच हो रहा है. மேட்ச் கின் டீமோ கே பீச் ஹோ ரஹா ஹை. கின் டீமோ அப்படின்னா எந்த அணிகள் அப்படின்ட்டு அர்த்தம். வெறும் எந்த அணி அப்படின்னு மட்டும் கேட்டோன்னா கின் டீம் அப்படின்னு சொல்லலாம். அணிகள் நம்ம ப்ளூரலில் இருக்கு இல்லையா, ஸோ டீமோ அப்படின்ட்டு ஆட் பண்ணியிருக்கோம். பீச் அப்படின்னா இடையே, இடையில அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நடுவில் அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் ஹிந்தியில் பீச் அப்படின்ட்டு அந்த வேர்டை யூஸ் பண்ணுறோம். ஸோ எந்த அணிகளுக்கு இடையே போட்டி நடைபெறுகிறது அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, மேட்ச் கின் டீமோ கே பீச் ஹோ ரஹா ஹை. ஹோ ரஹா ஹை அப்படின்றது நடைபெறுகிறது, ஓகேவா? ஸோ எந்த அணிகளுக்கு இடையே போட்டி நடைபெறுகிறது ஹிந்தியில் மேட்ச் கின் டீமோ கே பீச் ஹோ ரஹா ஹை. இந்த பீச் அப்படின்றது இடையே, இடையே சொல்கிறோம்ல தமிழில், அதுதான் ஹிந்தியில் பீச். மேட்ச் கின் டீமோ கே பீச் ஹோ ரஹா ஹை. போட்டி எப்போது ஆரம்பமாகும், போட்டி எப்போ ஸ்டார்ட் ஆகும் ஹிந்தியில் மேட்ச் கிஸ் சமய் ஷுரு ஹோகா. மேட்ச் கிஸ் சமய் ஷுரு ஹோகா. இந்த சமை அப்படின்றது வந்து நேரம், நேரத்தை குறிக்கிறது. நேரம் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம்ல, அதே ஹிந்தியில் சமை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கிஸ் சமை அப்படின்னு வர்றப்போ எந்த நேரம் அப்படின்ட்டு வரும். ஷுரு ஹோகா அப்படின்னா ஆரம்பமாகும் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ போட்டி எந்த நேரம் ஆரம்பமாகும் அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னா மேட்ச் கிஸ் சமை ஷுரு ஹோகா அப்படின்னு கேட்கலாம். இதை இன்னொரு விதமாகவும் கேட்கலாம், மேட்ச் கபி ஷுரு ஹோகா அப்படின்னு கூட கேட்கலாம். மேட்ச் கபி ஷுரு ஹோகா அப்படின்னு கூட கேட்கலாம். மேட்ச் கபி அப்படின்றது எப்போது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ போட்டி எப்போ ஆரம்பமாகும், மேட்ச் கிஸ் சமை ஷுரு ஹோகா அல்லது மேட்ச் கபி ஷுரு ஹோகா அப்படின்னு கேட்கலாம். கிஸ் சமை அப்படின்றது நான் ஆல்ரெடி சொன்னேன், எந்த நேரம் அப்படின்ட்டோம். போட்டி எந்த நேரம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மேட்ச் கிஸ் சமை ஷுரு ஹோகா, மேட்ச் கபி ஷுரு ஹோகா, அதுவும் கரெக்டு தான். ஓகே. அந்த வீரரின் பெயர் என்ன, அந்த வீரரின் பெயர் என்ன ஹிந்தியில் உஸ் கிலாடி கா கியா நாம் ஹை. உஸ் கிலாடி கா கியா நாம் ஹை. உஸ் அப்படின்னா அந்த, ஓகே. கிலாடி அப்படின்றது வீரர், விளையாட்டு வீரர் சொல்கிறோம் இல்லையா, அதை ஹிந்தியில் கிலாடி அப்படின்னு சொல்லுவாங்க. கியா நாம் ஹேனா பெயர் என்ன அப்படின்ட்டு அர்த்தம். உஸ் கிலாடி கா கியா நாம் ஹை. நேற்று நடந்த போட்டியில் யார் வென்றது, நேற்று நடந்த போட்டியில் யார் ஜெயிச்சா ஹிந்தியில் கல் கேல் மே கோன் ஜீத்தா. கல் கேல் மே கோன் ஜீத்தா. கல் அப்படின்னா நேற்று, அது மட்டும் இல்லை இப்போ நாளை அப்படின்றதுக்குமே கல் தான் சொல்லுவாங்க. ஸோ நேற்று, கல், கேல் அப்படின்றது விளையாட்டு. ஓகே, கேல் மே கோன் ஜீத்தா, யார் ஜெயிச்சா அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ நேற்று நடந்த போட்டியில் யார் ஜெயிச்சா, கல் கேல் மே கோன் ஜீத்தா. கல் கேல் மே கோன் ஜீத்தா.
உங்களுக்கு என்ன விளையாட்டுகள் பிடிக்கும்? உங்களுக்கு எந்த விளையாட்டு பிடிக்கும்? ஹிந்தியில் ஆப்கோ கौन से खेल பசந்த் ஹை. ஆப்கோ கौन से खेल பசந்த் ஹை. ஆப்கோ அப்படின்னா உங்களுக்கு, கौन से அப்படின்னா என்ன, கேல் அப்படின்றது விளையாட்டு. ஓகே, பசந்த் ஹை அப்படின்னா பிடிக்கும் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ கौन से खेल பசந்த் ஹை அப்படின்னா எந்த விளையாட்டு பிடிக்கும் அப்படின்ட்டு அர்த்தம். உங்களுக்கு எந்த விளையாட்டு பிடிக்கும் அப்படின்னு கேட்குறப்போ ஆப்கோ கौन से खेल பசந்த் ஹை அப்படின்னு கேட்கலாம். உங்களுக்கு எந்த விளையாட்டு பிடிக்கும்? ஆப்கோ கौन से खेल பசந்த் ஹை. இப்போ பிடிக்கும் அது மட்டும் நீங்கள் சொல்ல நினச்சிங்கன்னா பசந்த் ஹை அப்படின்னு சொல்லலாம். பசந்த் ஹை. பிடிக்காது அப்படின்னா பசந்த் நஹி ஹை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து டூரிசம் டாபிக் தான். ஸோ இது ரெகார்டிங் ஹிந்தி வேர்ட்ஸ் நம்ம சென்டென்சஸ் பார்த்துடலாம் வித் தமிழ் மீனிங்கோட. ஸோ இந்த சிட்டியில் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் என்ன அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, இஸ் ஷஹர் மே कौन कौन सी जगहें देखने लायक है. इस शहर में कौन कौन सी जगहें देखने लायक है. Is Shahar அப்படின்றது இந்த நகரம். ஓகேவா? இஸ் அப்படின்னா இந்த, இந்த நகரம் அப்படின்றப்போ இஸ் ஷஹர், இந்த நகரத்தில், இந்த சிட்டியில், அந்த ல நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ ஹிந்தியில் இஸ் ஷஹர் மே, அந்த மே யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? கான் கான் சி எந்தெந்த, ஜகஹே அப்படின்னா இடம், இடங்கள். இப்போ இடம் அப்படின்ட்டு மட்டும் சொல்லணும் அப்படின்னா ஜகஹ அப்படின்னு சொல்லலாம். இடங்கள் அப்படின்னு ப்ளூரலில் வர்றப்போ ஹிந்தியில் ஜகஹே அப்படின்னு சொல்கிறோம். ஜகஹே தேக்னே லாயக் ஹே. தேக்னே அப்படின்றது பார்க்கக்கூடியது. ஓகே, ஸோ பார்க்கக்கூடியது என்ன, பார்க்க வேண்டிய இடங்கள் என்னென்ன அப்படின்றப்போ தேக்னே லாயக்கே, கौन सी கौन சி ஜகஹ தேக்னே லாயக்கே அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சிட்டியில் பார்க்கக்கூடிய இடங்கள் என்னென்ன, இஸ் ஷஹர் மே கौन கौन சி ஜகஹே தேக்னே லாயக் ஹே. அடுத்து நான் அஜந்தா மற்றும் எல்லோரா குகைகளை பார்க்க விரும்புகிறேன். இது வந்து ஒரு சிட்டியோட நேம். ஓகேவா? நான் ஒரு உதாரணத்துக்கு தான் எடுத்திருக்கேன் அஜந்தா அண்ட் எல்லோரா. ஸோ இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா, மே அஜந்தா और एलोरा के गुफाएं देखना चाहता அல்லது चाहती हूँ. मैं अजंता और एलोरा की गुफाएं देखना चाहता அல்லது चाहती हूँ. ஆண் பால்னா சாத்தா, பெண் பால்னா சாத்தியும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ மே அப்படின்னா நான். ஓகே, குஃபாயே அப்படின்னா குகைகள். குகை அப்படின்னு வரப்போ குஃபா அப்படின்னு சொல்கிறோம். குகைகள் அப்படின்ற வரப்போ குஃபாயே அப்படின்னு சொல்லணும். ஸோ நான் அஜந்தா மற்றும் எல்லோரா குகைகளை பார்க்க விரும்புகிறேன் அப்படின்றத ஹிந்தியில் मैं अजंता और एलोरा के गुफाएं देखना चाहता हूँ. मैं अजंता और एलोरा के गुफाएं देखना चाहता हूँ. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் அப்படின்னா மற்றும். ஓகேவா? அவர் அப்படின்னா மற்றும். ஸோ நான் அஜந்தா மற்றும் எல்லோரா குகைகளை பார்க்க விரும்புகிறேன். ஹிந்தியில் मैं अजंता और एलोरा की गुफाएं देखना चाहता அல்லது चाहती हूँ.
மதுரா செல்வதற்கு ரயில் சரியாக இருக்குமா அல்லது பேருந்தா? மதுரா அப்படின்றது ஒரு இடத்தோட பேர், ஓகேவா? ஸோ மதுரா போகிறதுக்கு ரயில் கரெக்டாக இருக்குமா இல்லை பஸ் கரெக்டாக இருக்குமா அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, மதுரா ஜானே கே லியே ட்ரெயின் ठीक रहेगी या बस. மதுரா ஜானே கே லியே ட்ரெயின் ठीक रहेगी या பஸ். மதுரா ஜானே கே லியே அப்படின்னா மதுரா செல்வதற்கு, மதுரா போகுவதற்கு அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம், போவதற்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஹிந்தியில் மதுரா ஜானே கே லியே ட்ரெயின் ठीक रहेगी या பஸ், ட்ரெயின் நல்லதா அல்லது பஸ்ஸா அப்படின்றது தான் ட்ரெயின் ठीक रहेगी யா பஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒன் மார்க் ஃபுல்லாக பார்த்துடலாம். மதுரா போகிறதுக்கு ட்ரெயின் நல்லா இருக்குமா அல்லது பேருந்தா அப்படின்றத ஹிந்தியில் மதுரா ஜானே கே லியே ட்ரெயின் ठीक रहेगी யா பஸ் அப்படின்னு கேட்கலாம். அடுத்து ஆக்ராவில் எங்கே தங்க வேண்டும், ஆக்ராவில் எங்கே தங்கணும் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ஆக்ரா மே கஹான் டஹர்னா சாயே. ஆக்ரா மே அப்படின்னா ஆக்ராவில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆக்ராவில் அப்படின்னு. ஸோ அதான் ஹிந்தியில் ஆக்ரா மே. கஹா அப்படின்னா எங்கே, டஹர்னா அப்படின்னா தங்குறது, தங்க வேண்டும் அப்படின்னு கேட்குறப்போ டஹர்னா சாயே அப்படின்னு கேட்கலாம். ஸோ ஆக்ராவில் எங்கே தங்க வேண்டும் ஹிந்தியில் ஆக்ரா மே கஹா டஹர்னா சாயே. ஆக்ரா மே கஹா டஹர்னா சாயே. ஸோ இந்த மே எதுக்கு வந்திருக்குன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? பேச்சு வழக்கில் நம்ம தமிழில் சொல்லியிருப்போம் ஆக்ராவில் இந்தியாவில் அப்படின்னு சொல்கிறப்போ அந்த ல வர்றப்போ ஹிந்தியில் மே அப்படின்னு ஆட் பண்ணுறோம். அடுத்து எனக்கு டெல்லி மிகவும் நல்ல நகரமாக இருந்தது, எனக்கு டெல்லி ரொம்பவே நல்ல சிட்டியாக இருந்துச்சு அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, முஜே தில்லி பகுத் அச்சா ஷெஹர் லகா. முஜே அப்படின்னா எனக்கு, பகுத் அச்சா அப்படின்னா மிகவும் நல்ல, பகுத் அப்படின்னா மிகவும், அச்சா அப்படின்னா நல்லது. ஓகே, ஷஹர் அப்படின்றது நகரம், சிட்டி. ஸோ மிகவும் நல்ல நகரமாக இருந்தது அது மட்டும் நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா பகுத் அச்சா ஷஹர் லகா அப்படின்னு சொல்லலாம். பகுத் அச்சா ஷஹர் லகா. எனக்கு டெல்லி மிகவும் நல்ல நகரமாக இருந்தது, எனக்கு டெல்லி மிகவும் ரொம்ப நல்ல சிட்டியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறேன்னு நினச்சிங்கன்னா முஜே தில்லி பகுத் அச்சா ஷஹர் லகா. அந்த தில்லின்ற இடத்துல எந்த இடம்னாலும் வச்சுக்கலாம். ஸோ முஜே தில்லி பகுத் அச்சா ஷஹர் லகா. அடுத்து எனக்கு ஒரு சுற்றுலா வழிகாட்டி வேணும், எங்கே கிடைப்பார்? சுற்றுலா வழிகாட்டி கைடு. ஓகே, எனக்கு ஒரு கைடு வேணும், எங்கே கிடைப்பார்? அதே ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா முஜே ஏக் டூரிஸ்ட் கைடு சாயே கஹா மிலேகா. முஜே அப்படின்றது எனக்கு, டூரிஸ்ட் கைடு அப்படின்றது சுற்றுலா வழிகாட்டி, சாயே அப்படின்னா வேணும் அப்படின்ட்டு அர்த்தம். கஹா மிலேகா அப்படின்னா எங்கே கிடைக்கும் இல்லை எங்கே கிடைப்பார் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ எனக்கு ஒரு சுற்றுலா வழிகாட்டி வேணும், எங்கே கிடைக்கும் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா முஜே ஏக் டூரிஸ்ட் கைடு சாயே கஹா மிலேகா. முஜே ஏக் டூரிஸ்ட் கைடு சாயே கஹா மிலேகா. சாயே அப்படின்னா வேணும் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ மறுபடியும் ஃபுல்லாக பார்த்துடலாம். முஜே ஏக் டூரிஸ்ட் கைடு சாயே கஹா மிலேகா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்ட் 1 தான். ஸோ இன்னொன்று பார்ட் 2ல் நம்ம என்னெல்லாம் பார்ப்போம் அப்படின்னா ஹோட்டல் ரெகார்டிங் சம்மந்தப்பட்டது அண்ட் லேபர் சம்மந்தப்பட்ட வேர்ட்ஸ் சென்டென்சஸ் நம்ம பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கு 100% யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். உங்கள் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். Thank you.